வணக்கம் நண்பர்களே, மேய்ச்சலுக்கு கிளம்பியாச்சு. காலிலேருந்து வானம் மப்பாவே இருக்குது, தூர தூரி கிடக்குது. இன்னைக்கு லாங்கில் போகவில்லை. தூர தூரிங்கன்னு இருந்தால் இதுங்க எப்படி தான் மேயத்து, எந்த பக்கம் போகிறதுனே தெரில. எல்லா ஆடும் அந்த பக்கம் தான் வரும், இந்த பக்கம் போட்டுன்னு வந்துட்டேன். மழை பேஞ்சு விட்டா கூட, கனமாக பேஞ்சா கூட பரவாயில்ல, தூரிக்கினே இருந்தா என்னத்தான் வழி. ஹா, இந்த பக்கம் வந்தால் ஓடிக்கினே இருப்பாங்க. இந்த பூண்டு அப்படி ருசியாக இருக்குதான்னான்னு தெரில. இது மொத்தம் காலியாகி போச்சு. இந்த பூண்டு கூட மொத்தம் மொட்டை மொட்டையாக இருக்குது. பூண்டே இல்லைன்னா அவ்வளோதான். ஹா, ஆடு குறைஞ்சி போச்சு. 40 ஆடு இருந்தது, பார்த்தா 15 தான் இருக்குது. பிடிக்கலான்னு பார்த்தா வேலைக்கு ஆகலை. அடுத்த மாதம் ஒரு 5 ஆடு பிடிச்சா வந்தோம். இறக்கத்தெல்லாம் ஒழிச்சிட்டு முன்ன ஓடுது பாரு. குட்டியம்மா, நீங்கள் தூர வந்து நின்று மேய, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. கரடி ஓடுறா பாரு கரடி. ஆ, இந்த பக்கம் பாதி அந்த பக்கம் பாதி. இது என்ன பண்ணுறது, கொடியெல்லாம் கிடையாது இன்றைக்கி. மேய்ங்க அப்படியே.
அந்த பெரிய ஆடு இல்லாத கூடவே ஆடு குறைஞ்ச மாதிரியே இருக்குது எனக்கு. அது இருந்தால் கரெக்டாக இருந்தது. அது இருக்க சொல்ல எப்போ தான் பிடிக்க போகிறேன்னு தெரில. கொடியாடுங்க எங்கேயும் கிடைக்க மாட்டேங்குது. கொடியாடுக்கு தான் போகலான்னு பார்த்தா நேரமே கிடைக்க மாட்டேங்குது எனக்கு. ஒரு ரெண்டு ஆடு வாங்கிட்டேன்னா போதும் கொடியாடு, அதை வச்சு உற்பத்தி பண்ணிக்குவேன். எங்கன்னா பிடிச்சி வாங்கின்னு வந்துடணும், யாருன்னா பிடிச்சி. உங்கள் ஏரியாவில் இருந்தால் சொல்லுங்கள். லாங்காக இருந்தால் வேலைக்கு ஆகாது. பார்க்கலாம். ஏய் இப்படியே வாங்க. முத்து பையா, முத்தே குட்டியம்மா, வெள்ள எங்கே போகிற வெள்ள? ரமணி இப்படியா வா வா. முத்தே எப்படா வளருது நீ டேய்? என்னத்தான் பண்ணுறது தெரியல நான் உங்களுக்கு. ஆ ரொம்ப வெயிலே வரல, ஒரே மேக மூட்டமாக இருக்குது. தூர பிசு பிசுன்னு போட்டுங்குது. ஆ தூர போட்டாலும் நின்று மேயாதுங்க. ஏற்கனவே நின்று மேயாது, தூர வேறு தூரிங்க கிடக்குது. ஆ எங்கே தான் போக போகிறீங்க? காவேட்டு புல்லை கடிக்கிறாங்க. மழைக்கு என்ன பண்ணுறது? ஏய் தோடு அதான் வேப்பந்தழை வச்சு போட்டு கொம்பு வேறு சரியில்லை. கொம்பு வெட்டியாந்து வச்சுக்கிறேன், அது இன்னும் காயாமல் இருக்குது. நாளைக்கு தான் கட்டி பார்க்கணும். வெயிட்டாக இருக்குதா தக்கையாகுதான்னு பார்க்கலாம். என்ன வச்சுக்கோங்க, உட்காந்தாக்கா அதுக்கு நீங்கள் ஓட்டுக்குதுங்க. கொஞ்ச நேரம் உட்கார விட மாட்டேங்குதுங்க. ஹா, சில்லுன்னு காற்று வேறு. ஏய் போ, சண்டை தான் எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு. ஹா, கையில் பனங்காய் வெட்டி போட்டுக்கலாம் அதுக்கு போட்டு அந்த சக்கைக்கு ஓடும். லாஸ்ட்டாக காய்ச்சி தட்டுக்குது இதெல்லாம். ஏய் வா வா, தூரம் என்னமா ஒரு தூரம் இறங்கிடுத்து. செம்மோட மொத்தம் அந்த பக்கம் வந்துச்சு. ஆ ஆ, மாடு வேற திட்டிங்குது. சூற கனமாக வரதுக்கு முன்னே கிளம்பிடணும். தூரம் வேற விட்டு விட்டு போட்டுங்க. மணாரம் அங்கே போய் நின்றுங்க அஞ்சுங்க. மப்பு இறங்கிக்கினே இருக்குது. மேகமூட்டம் அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றது.
கனமாக வரத்துக்குள்ளே கிளம்பிடுவோம். Bye friends. Hey, எங்கே தூரம் பூத்துது போகிறேன் அப்படி போ. மறுபடியும் உள்ள நீங்கள் போகிறீங்களா? ஹெய் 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 போ அப்படி போ. ஹெய், இருக்க இருக்க இருட்டாக இணைக்குது. ஹெய் போ போ போகலாம் போ, கிட்ட போயிடலாம் போ. ஹெய்.